ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதயம் ஆதாரம் சர்வ வித்யா நாம் பாஸ்மகே நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோகையே செய்யாரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்னு பார்க்கலாம் அதற்கு முன்னாடி இந்த வாரத்தில் வரக்கூடிய கோள் சாரம் என்ன இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம் அப்படின்னு ஒன்று ஒன்றா வருஷப்படுத்தி மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம் இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு பார்த்தாலே ஆனால் காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் குரு வக்கரகதியில் கடகத்தில் செவ்வாய் வக்கரகதியில் நீச்சம் பெற்ற செவ்வாய் வக்கரமடைஞ்சீர்கள் கன்னியில் கேதுவும் விருச்சிகத்தில் புதன் சூரியன் மகரத்தில் சுக்குரன் கும்பத்தில் சனி மீனத்தில் ராகு இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திரன் அதாவது தினக்கோள் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரன் பூரட்டாதி நட்சத்திரம் அதாவது கும்ப மிருகசீரஷ நட்சத்திரம் மிதுன ராசி வரலும் போகிறார் அதனால் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் கடகம் சிம்மம் கன்னி துலாம் இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கும் அதாவது கடகம் சிம்மம் கன்னி துலாம் விருச்சிகம் வரலும் வந்து இந்த அஞ்சு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டம காலம் வரும் அதனால் பார்த்த இல்லையானால் சந்திராஷ்டமம் அஞ்சு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து எட்டாவது ராசிக்கு சந்திர பகவான் போகக்கூடிய காலகட்டம் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டம் சந்திரனை மதிகாரகன்னு சொல்கிறோம் மதிகாரகன் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அதனால் புதிய முயற்சிகளை கொஞ்சம் தள்ளி வைக்கிறது நல்லது யாருக்கும் வந்து ஜாமீன் கையெழுத்து போடுறது அந்த மாதிரியான விஷயங்களும் போட்டி வீட்டிலலாம் போய் ஈடுபடுறது இதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் தவிர்க்கிறது ரொம்பவுமே நல்லது வெளிநாட்டு பிரயாணம் அந்த மாதிரியான விஷயங்கள் ஏதாவது ஒரு முயற்சிக்குன்னு போகிறது வந்து தவிர்க்கிறது நல்லது ஒருவேளை நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த பிரயாணத்தை எழுத்தே ஆகணும் இல்லை இந்த முயற்சியை செஞ்சே ஆகணும் இல்லை அன்னைக்கு வந்து ஒரு விஷயத்தை பண்ணியே ஆகணுன்ற கட்டாயத்தில் இருந்தேள்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் அகத்தி கையிறகட்டு அவசியமாக கொடுத்துட்டு போங்க பசுமாட்டுக்கு உங்களுடைய சந்திராஷ்டமத்தின் தாக்கம் வெகுவாக குறையும் சரி இந்த வாரம் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்னு பார்ப்போம் இந்த வாரத்தில் பார்த்தால் பத்தாம் தேதி பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அகோபில மடம் ஐஷிங்கர் நாற்பத்தி ஐந்தாவது பட்டம் நாராயண யதீந்திரன் சொல்லக்கூடியவர் இப்போ இருக்கவர் ரங்கநாத யதீந்திரர் அவருக்கு முன்னாடி இருந்தவர் நாராயண யதீந்திரன்னு சொல்லக்கூடியவருடைய ஜெயந்தி நாற்பத்தி ஐந்தாவது பட்ட அழகிய சிங்கர் அதாவது நாற்பத்தி நாலாவது பட்டம் ஸ்ரீரங்கம் ராஜகோபுரம் இது பண்ணவர் அவருக்கு அடுத்தவர் பதினொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி பார்த்தேன்னா ஏகாதசி சர்வ ஏகாதசி வைணவர்களுக்கும் மிகவும் முக்கியமான ஒரு நாள் அன்றைக்கி உபவாசம் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் அதாவது இப்போ சீனியர் சிட்டிசன்ஸ் அதாவது மருத்துவ உதவியில் இருக்கிறவங்க அதை தவிர வந்து கர்ப்பிணி பெண்கள் இவ்வாழுக்கெல்லாம் எக்ஸப்ஷன் உண்டு குழந்தைகள் இவ்வாளுக்கெல்லாம் எக்ஸப்ஷன் உண்டு முடிஞ்ச வரலும் வந்து இந்த சுஜின்னு சொல்லக்கூடிய அரிசியை பின்னப்படுத்தி சாப்பிடக்கூடிய வ வழக்கம் இருக்குது அதனால் ஒரு வேளை சாப்பிட்றது அந்த மாதிரியான இல்லை பழ பழங்கள் மட்டும் சாப்பிட்றது அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறான் முடிஞ்ச வரலாமல் அன்றைக்கி சகஸிரம் சகசிரம் சேவிக்கிறது இதெல்லாம் வந்து ரெகுலராக பண்ணுறது வழக்கம் அதனால் வைஷ்ணவர்கள் சம்பிரதாயத்தில் இது ரொம்பவும் ஏகாதசி ரொம்பவும் விசேஷமான ஒரு விஷயம் அதற்கடுத்து ஒரு மிகவும் முக்கியமான நாள் இந்த வாரத்தில் அப்படின்னு பார்த்த ஆனால் பதிமூணாந்தேதி பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பரணி தீபம் பரணி தீபன்றது கார்த்திகை மாதத்தில் பரணி தீபம் ரொம்பவும் விசேஷம் அதாவது ஒரு பத்து நாட்கள் கார்த்திகை மாதம் தீபத் திருவிழாவே நடக்கும் அண்ணாமலையார் தீபத் திருவிழா அப்படின்னு சொல்லக்கூடியது அண்ணாமலையார் தீபம் பெரிய விசேஷம் திருவண்ணாமலையில் ரொம்பவும் ஏற்றம் அதுவும் வந்து இந்த கிரிவலம் வர்றது அந்த கிரி இதுவில் வந்து அண்ணாமலையார் தீபம் ஏற்றது பெரிய விசேஷமாக இருக்கும் பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னிக்கு பரணி தீபம் கிருத்திகை தீபம் ரெண்டுமே வந்துள்ளது இந்த வாட்டி அதை தவிர பார்த்த இல்லையானால் இந்த இது காலகட்டத்தில் பதிமூணாந்தேதி அன்னைக்கு பிரதோஷ காலமும் வருது ஏன்னா ஏகாதசி பதினொன்றாந்தேதினா பன்னெண்டாந்தேதி துவாசி பிரதோஷ காலம்ன்றது சாயந்தரம் வரும் ஒரு அஞ்சே முக்கால்லேருந்து ஆறேகால் வரணும் சிவன் கோவிலில் கண்டிப்பாக சிவபெருமானை சேவிக்கிறது ரொம்பவும் விசேஷம் ஏன்னா பிரதோஷ காலங்களில் போய் எல்லா விதமான அதாவது தோஷங்களும் நீங்கக்கூடிய காலகட்டம் அதனால் வந்து எந்த ஒரு விஷயத்தை வேண்டி நீங்கினாலும் அது வந்து நிச்சயமாக உங்களுக்கு கை கொடுக்கக்கூடும் அதுவும் வந்து அதாவது உடல் பிரச்சனைகள் அதை தவிர கடன் பிரச்சனை பிரச்சனை இது எல்லாத்துக்குமே வந்து பிரதோஷ காலம் விரதம் இருந்து பிரதோஷம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து ப பிரசாதம் சாப்பிட்டுட்டு அப்புறம் சாப்பிட்றது ரொம்பவும் விசேஷம் இந்த வாரம் பௌர்ணமி வருது பௌர்ணமியில் பார்த்த இலையானால் பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கு பௌர்ணமி பொதுவாகவே பௌர்ணமி எல்லா பௌர்ணமியும் ரொம்பவும் விசேஷம் அதுவும் கார்த்திகை பௌர்ணமி சொல்லவே வேண்டாம் ஏன்னா கார்த்திகை மாதம்னு நினச்சோம்னே கார்த்திக் பௌ பௌர்ணமின்னு நினச்சோம்னாலே உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கக்கூடிய விசேஷம் பார்த்த இலையானால் கார்த்திகை பௌர்ணமியில் இந்த திருவண்ணாமலை ஞாபகம்புரம் கார்த்திகை பௌர்ணமி தான் வந்து அர்த்தநாரீஸ்வரர் உண்டான காலகட்டம் அதனால் பா கார்த்திகை பௌர்ணமி ரொம்பவுமே விசேஷம் சரி இந்த வாரம் ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை எப்படி இருக்குது மேஷம் முதல் மீனம் வரையின்னு பார்க்கலாம் அதற்கு முன்னாடி உங்களுடைய அதாவது உங்களுக்கு ஜாதகத்தில் கன்சல்டேஷன் வேணும்னா என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்கிராலிங்கில் போயிட்டுருக்கும் அதில் கூப்பிடுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் அதை தவிர உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் இதுவரைக்கும் எனக்கு அனுப்புங்க நான் என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்கிறேன் அந்த கட்டணத்தை போட்டுவிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க நான் உங்களுக்கு ஜாதகத்தை போடுறேன் அதில் சந்தி இருக்கான்னு பார்க்கணும் ஏன்னா சந்தி ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது ஏன்னா லக்ன சந்தி நட்சத்திர சந்தி பாத சந்தி இது எல்லாமே பார்த்தேன்னா நட்சத்திரம் வந்து மிருகசீரிஷமாகவே இருக்கும் ஆனால் அது உடஞ்ச நட்சத்திரம்ன்றதுனால் ரிஷபத்திலையும் இருக்கும் மிதுனத்துலேயும் இருக்கும் அதே மாதிரி சித்ரா நட்சத்திரமாக இருக்கும் அது துலாத்துலேயும் இருக்கும் கன்னியிலையும் இருக்கும் புனர்பூசமாக இருக்கும் அது வந்து மிதுனத்திலையும் இருக்கும் கடகத்திலையும் இருக்கும் அதனால் நட்சத்திர சந்தியாக இருந்தாலும் சரி பாத சந்தியாக இருந்தாலும் சரி லக்ன சந்தியாக இருந்தாலும் சரி நிச்சயமாக முதல்ல தெரிஞ்சுக்கணும் அப்போ தான் வந்து உங்களுடைய தசை என்ன நடக்கிறது அந்த தசை இந்த இப்போ வந்து நல்லபடியாக இருக்குமா உங்களுடைய லக்னத்துக்கு நல்லபடியாக இருக்குமா அதெல்லாம் தெரிஞ்சுட்டு இந்த கோழ்சார காலகட்டத்தில் இந்த காலகட்டத்தில் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்து சொல்கிறேன் அது தவிர உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம் என்னன்றதும் சொல்கிறேன் சரி இப்போ மேஷன் முதல் மீனம் வரை ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலகட்டத்தில் என்ன பலன்னு பார்க்கலாம் மகரம் உத்ராடம் திருவோணம் அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் சனி சனி உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கார் சனி வந்து உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கிறதன் மூலியமாக ஏழரை சனி பாத சனி போயின்னு இருக்கு இந்த காலகட்டத்தில் பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கும் பணம் வரவருக்கு பிரச்சனை இருக்காது குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய ராசிக்கு நாலாம் அதிபதியே ஏழாம் இடத்துல இருக்கார் ஒரு கேந்திரம் கேந்திரத்தின் அதிபதி இன்னொரு கேந்திரத்தில் இருக்கிறது விசேஷம் நீச்சப்பட்ட செவ்வாய் வக்கரகம் அடையிறதுனால உச்சம் பெற்றதற்கு சமம் அப்படின்னு சொல்லக்கூடியது இதன் மூலியமாக பார்த்த உங்களுக்கு புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாகியம் உண்டு குழந்தைகள் அதாவது தாயின் உடல் நிலையத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு குழந்தைகள் படிப்பு நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு உங்களுடைய முயற்சிகள் எல்லாவற்றிலையும் வெற்றியை கொடுப்பார் வெற்றிகள் வந்து அபரிமிதமான முயற்சிகள்ெல்லாம் பண்ணுவீங்க அதை யாருமே எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு பெரிய முயற்சிகள்லாம் எல்லாம் பண்ணி அந்த முயற்சிகளில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரம் பார்த்த உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல கேது உடல் நலத்தில் அதாவது தந்தையின் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும் வெளிநாடு போகணும்னு பார்த்துட்டு இருக்கறவாளுக்கு சற்று பின்னடைவு இருக்கும் அதை தவிர பார்த்தேன்னா இந்த படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு போகணுன்னு பார்த்து வெளியே யூனிவர்சிட்டியில் போகணும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்க வாழ்க்கெல்லாம் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சூரியன் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் எட்டாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும் தொழிலில் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் ராசியிலேயே இந்த வாரம் மொத்தமே வந்து உங்களுக்கு சுக்கரன் இருக்கார் உங்களுடைய மிகப்பெரிய யோகாதிபதின்னு சொல்லக்கூடியவர் அஞ்சு பத்து இந்த ரெண்டு ஸ்தானத்துக்கும் அவர் உண்டானவர் அதனால் உங்களுடைய தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும் பூர்வ புண்ணியம் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் அதுவும் வக்கர குருவின் பார்வையில் இருக்கிறதும் செவ்வாயினுடைய பார்வையில் இருக்கிறதும் ரொம்பவும் விசேஷம் இதன் மூலியமாக இந்த அரசியல் துறையில் இருக்கிறவங்க நிலம் சம்பந்தப்பட்ட வியாபாரங்கள் செய்கிறவங்க அதாவது தரகர்கள் அந்த மாதிரியான வியாபாரம் பண்ணுறவங்க கோர்ட்டு வக்கீல் கோர்ட்டில் இருக்கிறவங்க இந்த சிவில் சர்வென்ஸு அவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கும் அதை தவிர பார்த்த இந்த எண்ணெய் வித்துக்கள் வியாபாரம் பண்ணுறவங்க இரும்பு எலக்ட்ரிசிட்டி இந்த மாதிரியான வியாபாரங்கள் பண்ணுறவங்க எலக்ட்ரிசிட்டி பல்பு அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறவங்க பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல புதன் அதனால் ராசியின் ஆறு ஒம்போதின் அதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பார்த்தேன்னா தந்தையின் சொத்துக்கள் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வாரம் பார்த்த அதாவது ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி அதாவது பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலகட்டத்தில் சந்திரன் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ஒன்பதாம் தேதி காலத்தால் ஒரு எட்டு ஒம்பது மணி வரலும் இருக்கிறார் இந்த காலகட்டத்தில் சப்தமாதிபதியே தனஸ்தானத்தில் இருக்கிறதன் மூலியமாக பார்ட்னர்ஷிப் தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும் எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் வரும் அது தவிர நண்பர்கள் மூலியமாக அதீதமான ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்தில் சந்திரன் இருக்கார் சந்திரன் மூணாம் இடத்தில் ராகுவோட சம்பந்தத்தில் இருக்கிறார் ஏழாம் அதிபதி மூணாம் இடத்தில் இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் புதிய முயற்சிகளை கையாளுவீங்க அந்த கையாளும் முயற்சிகள் வெற்றியை கொண்டு போய் விடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலா மூணாம் இருக்கக்கூடிய சந்திரன் இளைய சகோதரர்களோட சிறு சிறு பிரச்சனைகளை உண்டு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நாலாம் இடத்துக்கு சந்திர பகவான் போகிறார் அதாவது தேதி காலை ஒரு ஒம்பது மணியிலிருந்து பதிமூணாம் தேதி மதியம் ஒரு பன்னெண்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் நாலாம் இடத்துல உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சந்திரன் போகும்போது அது பரிவர்த்தனை யோகம் பெறுறர் பெரிய ஏற்றம் பரிவர்த்தனை யோகத்தினால் சந்திரனும் செவ்வாயும் பரிவர்த்தனை அடையறதன் மூலியமாக ஆட்சி பெற்றதற்கு சமம் அதை தவிர வந்து திக்பலம் வேறு இடையிறார் நாலாம் இடத்துல அதுவும் ஆட்சி பெற்றதற்கு சமம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் பார்ட்னர்ஷிப்பில் பெரிய ஏற்றம் இருக்கும் எதிர்பாலனத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரும் எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி வரும் அதை தவிர நண்பர்கள் மூலியமாக நல்ல சந்தோஷமான செய்திகள் வரும் புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சந்திரன் போகிறார் பதிமூணாம் தேதியிலருந்து பதினஞ்சாம் தேதி மத்தியானம் ஒரு மூன்றரை மணி வரலாம் இருக்குது இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் ஏழாம் அதிபதி ஏழுக்கு பதினொன்றில் இருக்க மனசில் வந்து நினைக்கக்கூடியது அத்தனையும் உங்களுடைய நினைக்கக்கூடிய அத்தனையும் நிறைவேறக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அஞ்சாவடம்னு சொல்லக்கூடியது உங்களுடைய அபிலாஷைகள் நீங்கள் மனசில் எண்ணக்கூடியது உங்களுடைய என்ன சொல்கிறது ஒரு இன்பங்கள் சிறு சிறு இன்பங்கள் எல்லாமே வந்து வெற்றிகரமாக நடக்கக்கூடிய காலகட்டம் சின்ன சின்ன சந்தோஷங்களை என்ஜாய் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் வரும் குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் குருவோட சம்பந்தம் பட்டு சந்திரனம் உச்சம் பெற்றிருக்கிறது பெரிய விசேஷம் அதை தவிர பார்த்தா உங்களுடைய ராசிக்கு அதாவது சப்தமாதிபதின்னு சொல்லக்கூடியவர் வந்து அஞ்சாம் இடத்துல உச்சம் பெற்று போயிருக்கிறதுனால காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு இந்த வாரம் பார்த்தனா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திரன் போகிறார் அதாவது ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய இடம்னு பார்த்த இடையானால் பதினஞ்சாந்தேதி மதியம் ஒரு மூன்றரை மணிலிருந்து பதினேழாம் தேதி காலை ஒரு ஒம்பது மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் பார்த்த இடையானால் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சற்று பின்னடை வரும் புதுசாக கடன் வாங்க வேண்டிய காலகட்டமாக அமைப்போகிறது இந்த வாரத்தில் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய கால பைரவரை போய் சேவிச்சுட்டு வாங்க கால பைரவர் எல்லா சிவன் கோவிலும் இருப்பார் அவரை போய் சேவிச்சுட்டு வாங்க உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் மாற்றம் இந்த வாரம் வந்தே தீரும் லோகா சமஸ்தா சுகினோ து நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஏசையங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஏ செய்யங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்